இன்னைக்கு தவெக தலைவர் விஜய் தன்னோட கட்சி கொடியை அறிமுகப்படுத்தியிருக்கிறாரு. மஞ்சள் கலரு, சிவப்பு கலரு, நடுவுல ஒரு மலரு, பக்கவாட்டுல ரெண்டு யானைகள்னு கொடி பார்க்கறதுக்கு ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது. சுறா மாதிரி சூற மொக்கையாவும் இல்லாம, கில்லி துப்பாக்கி மாதிரி செம்ம மாசாவும் இல்லாம, இது ரெண்டுக்கும் இடையில ஒரு மாதிரி ஒரு வசீகரா ஒரு காவலன் மாதிரி ஓரளவுக்கு சுமாராகவே இருக்குது. ஒரு மாதிரி நல்லா தான் இருக்குதுன்னு வச்சுங்களேன். ஏன்னா நீங்க என்னத்தை தான் உலகத்துல ஈடு இணை இல்லாத டிசைனரை கூட்டு வந்து ஒரு வருஷம் உக்காந்து டிசைன் பண்ணாலும் ஒரு கட்சி கொடி ஒரு 10 நாளைக்கு தான் பார்க்கறதுக்கு பரவசமா இருக்கும். அப்புறம் அது ரொம்ப சர்வசாதாரணமானதாக தான் மாறி போயிடும். அதனால இந்த டிசைன் நல்லா தான் இருக்குதுங்கிறேன். இதுல மேட்ரு என்னன்னா, கொடி தான் பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி சுமாரா இருக்குதே தவிர, கொடி தான் தெளிவா இருக்குதே தவிர, இன்னைக்கு நடந்த வேற எந்த விஷயத்திலையும் எந்த தெளிவும் இல்லை. கொடியேற்றின கையோட விஜய் உறுதிமொழி ஒன்றை எடுத்தாப்புல. அதுக்கப்புறம் தன் ரசிக பெருமக்களுக்காக ஒரு 5-6 நிமிஷம் பேசினாரு. அப்புறம் பாட்டு ஒன்று வெளியிட்டாரு. இது எல்லாமே வளவலா கொல கொலா, பனைமரத்தில் ஒரு குத்து, தென்னை மரத்தில் ஒரு குத்து, மாங்காயில் ஒரு குத்து, தேங்காயில் ஒரு குத்துன்னு குத்து மதிப்பா எல்லாத்துலேயும் மாறி மாறி தான் விஜய் குத்திக்கிட்டு இருந்தாப்புல. இந்திய ஒற்றுமையை பாதுகாப்போம், இந்திய இறையாண்மையை மதித்து நடப்போம்னு இந்திய தேசியத்தில் ஒரு குத்து, இங்க மொழிப்போர் தியாகிகளை எல்லாம் பாராட்டுவோம், அவங்களையெல்லாம் கொண்டாடுவோம், தமிழ்நாட்டோட உரிமையை பாதுகாப்போம்னு திராவிட அரசியல்ல ஒரு குத்து, அந்த பக்கம் தமிழர் கலாச்சாரம் பண்பாட்டை எல்லாம் பாதுகாப்போம்னு தமிழ் தேசியத்தில் ஒரு குத்துன்னு விஜய் பனைமரம், பலாமரம், வேப்ப மரம், தேங்காய், மாங்கான்னு ஒன்று விடாம வளைச்சு வளைச்சு குத்திக்கிட்டு இருந்தாரு. அதே மாதிரி அந்த பாட்டு ஒன்று வெளியிட்டு இருக்காரு பார்த்தீங்களா, அதுவும் வளவலா கொலவலா, பனைமரத்தில் ஒரு குத்து, பலா மரத்தில் ஒரு குத்து கதை தான். அதாவது பாட்டில் தெளிவாக வருது, தமிழம் கொடி பறக்குது, தமிழ்நாடு சிறக்குது, அரசனையே கேள்வி கேட்கிற தளபதியோட காலம் இது அப்படின்னு பாட்டில் தமிழன்கிற அந்த வார்த்தை ரொம்ப தெளிவாக இருக்குது. அதுவே அந்த பக்கம் தன்னோட ரசிகர்களுக்காக விஜய் ஒரு 5-6 நிமிஷம் பேசினார்ல, அதுல எந்த இடத்துலையும் மறந்து போய் கூட தமிழன்கிற வார்த்தையை அவர் யூஸ் பண்ணவே இல்லை. தமிழர்களை காப்பாத்துறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன், தமிழர்களை செல்வ செழிப்போட வாழ வைக்கிறது தான் என்னோட லட்சியம் அப்படின்னு மறந்து போய் கூட சொல்லலை. பேசும்போது தெள்ள தெளிவா சொல்றாரு, தமிழ்நாட்டு மக்களை காப்பாத்துறதுக்காக வந்திருக்கிறேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக தான் நான் அரசியலுக்கு வந்திருக்கிறேன்னு வார்த்தைக்கு வார்த்தை தமிழ்நாட்டு மக்கள்னு சொல்றாரே தவிர தமிழர்கள்னு அவர் எங்கேயும் சொல்லல. இன்னும் இதை சரியா சொல்லணும்னா காரல் மார்க்ஸ் தலையில எல்லாம் ஒரு குத்து குத்துறாரு, தோழர்களேங்கிறாரு, என் உயிருக்கும் மேலான எனது தோழர்களே அப்படின்னு கம்யூனிஸ்டுகளை எல்லாம் துணைக்கு அழைக்கிறாரே தவிர தமிழர்களை அவர் துணைக்கு அழைக்கவே இல்லை. என் உயிரினும் மேலான தமிழ்நாட்டு மக்களேங்கிறாரே தவிர என் உயிரினும் மேலான தமிழர்களேன்னு விஜய் மறந்து போய் கூட சொல்லலை. ஸோ இதுவும் அந்த பனைமரத்தில் ஒரு குத்து, பலாப்பழத்தில் ஒரு குத்து தான். யாரும் கோவிச்சுக்க கூடாது, யார் மனசும் புண்பற்றக்கூடாது, யாரையும் எதிரியாக்கி பகைச்சிக்க கூடாதுங்கிறதுல விஜய் தெள்ள தெளிவாக இருந்திருக்கிறாரு. அதை பற்றி அதுக்கு மேலே பேசுறதுக்கும் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி இன்னைக்கு நடந்த இந்த நிகழ்ச்சியில விஜய் தன்னோட கட்சி கொள்கை கோட்பாடுகள் விஷயத்தையும் ஒரு மாதிரி கிளியரா சொல்லிட்டாரு. இன்னைக்கு கொடியேத்தி முட்டாய் கொடுத்துருக்கேன்ல, இதை சப்பிக்கிட்டே எல்லாரும் சந்தோஷமா போங்க, கொள்கை கோட்பாடுகள்லாம் பின்னாடி வரும், அப்ப அதை பத்தி விலாவரியா பேசலாம்னு ஒரே வாக்கியத்துல மேட்ரை சிம்பிளா முடிச்சிட்டாரு. இந்த விஜய் கட்சியோட கொள்கை கோட்பாடுகள் விஷயத்துல எனக்கெல்லாம் எந்த குழப்பமும் கிடையாது. அதுவும் இப்படி வளவளா கொல கொலா பனைமரத்துல ஒரு குத்து பலாமரத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி தான் இருக்க போகுது. அதுல எல்லாம் எனக்கு ஒரு குழப்பமும் இல்லை. இந்திய தேசியத்திலிருந்து கொஞ்சத்தை உருவி இங்க திராவிட கட்சிகள் குறிப்பா திமுக பேசுற சமூக நீதி கொள்கையை அதுக்குள்ள சொருவி ஊழல் எதிர்ப்பு லஞ்ச எதிர்ப்பு எல்லாம் அது மேல தூவி கடைசியா தமிழன் தமிழ் அப்படிங்கிற அந்த பொட்டனை தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருந்தும் இல்லாத மாதிரி ஒரு மாதிரி குத்து மதிப்பா சேர்த்து கட்டுனா தவெக கட்சியோட கொள்கை ரெடி. நீங்க வேணும்னா பாருங்க, விஜய் அப்படி ஒரு பொட்டணத்தை தான் தன்னோட கட்சி கொள்கையா நமக்கெல்லாம் கொடுப்பாரு. அதுல எல்லாம் ஒன்றும் குழப்பம் தேவையில்ல. பின்னாட்கள்ல வரப்போற விஜய் கட்சியோட கொள்கையை வச்செல்லாம் விஜய் யாரு, எதுக்காக அரசியலுக்கு வந்திருக்கிறாரு, எந்த குட்டையை குழப்பி அதுல மீன் பிடிக்க முயற்சி பண்றாரு, விஜயுடைய நோக்கம் என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. அவரை இவர் தான் நம்மளால பிராண்ட் பண்ணவெல்லாம் முடியாது. விஜயுடைய உண்மை முகத்தை நாம் எப்படி புரிஞ்சுக்க முடியும்னா, விஜய் சமகால அரசியலை பத்தி என்ன கருத்து சொல்றாரு, அதை பத்தின அவரோட புரிதல் என்னவா இருக்குது, தமிழ்நாட்டோட நீண்ட கால பிரச்சனைகளை பத்தி அவருடைய பார்வை என்னவா இருக்குது, அதுக்கான தீர்வுன்னு அவர் என்னத்தை நினைக்கிறாரு, அதை அவர் எப்படி வெளிப்படுத்துறாரு, அது யாருக்கு சாதகமா இருக்குது யாருக்கு பாதகமா இருக்கிறதுங்கிறத பொறுத்து தான் விஜயை நீங்க பிராண்ட் பண்ண முடியும், விஜய் அரசியலை நீங்க விமர்சிக்க முடியும். ஸோ இந்த கொள்கை கோட்பாடுங்கிறதெல்லாம் சும்மா. இதையெல்லாம் தாண்டி இன்னைக்கு நடந்திருக்கிற இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான மேட்ரு என்னன்னா, விஜயோட இந்த கொடி அறிமுக விழாவுக்கு சீமான் மொத ஆளா முந்திரி கொட்டை மாதிரி வாழ்த்து சொல்லியிருக்கிறாரு. ஆனா அண்ணன் தான் வளைச்சு வளைச்சு விஜயை வாழ்த்தி இருக்கிறாரே தவிர தம்பிகள் மத்தியிலெல்லாம் அப்படி ஒன்றும் உற்சாகத்தை காணாம், அவனுங்க முகத்திலையெல்லாம் அப்படி ஒன்றும் மலர்ச்சியை காணாம். அதாவது தரமட்ட தம்பிகள் இருப்பானுங்கல்ல, நேத்து முந்தா நேத்தெல்லாம் அண்ணனுக்கு புதுசா தம்பி ஆனவனுங்க, இல்ல என்னன்னே தெரியாத ஒரு கடைஞ்செடுத்த கூமட்டைகள்லாம் இருப்பானுங்கல்ல, சீமான் தம்பிகள்லயே கடைஞ்செடுத்த தற்குறி தம்பிகள்லாம் இருப்பானுங்கல்ல, அவனுங்க மட்டும்தான் 1-2 பேர் இதை பாராட்டி பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. அவனுங்களுக்கு ஏத்த மாதிரி சில புத்திசாலி தம்பிகள்லாம் சில வீடியோக்களை இறக்கி விட்டுருக்கிறானுங்க. அதாவது விஜயுடைய இந்த கொடி அறிமுக விழா இதுங்கிறது அப்படியே தமிழ் தேசியத்தை அள்ளி தெளிக்கிற இந்த நிகழ்வான். இந்த நிகழ்ச்சி முழுக்க தமிழ் தேசியம்தான் பரவி கிடந்துதான், மிளிரிச்சா ஒளிரிச்சா பிளிரிச்சா உருண்டுதான் பிறண்டுதான், மொத்தமாவே அதுல தமிழ் தேசியம்தான் இருந்துதான் அப்படிங்கிற மாதிரி சில தம்பிகள்லாம் சில வீடியோக்களை இறக்க அதை பார்த்து சில தற்குறி தம்பிகள்லாம் ஆர்கசம் அடைஞ்சானுங்க. அவ்வளவுதான். பறந்துபட்ட தம்பிகள்கிட்ட, கொஞ்சம் உண்டாவது அறிவு இருக்கிற தம்பிகள்கிட்ட, கொஞ்சமாவது புத்திசாலித்தனம் இருக்கிற தம்பிகள்கிட்ட விஜயுடைய இந்த அரசியல் வருகைங்கிறத பெரிய வரவேற்புக்குரிய விஷயமாலாம் இல்லை. அவனுங்கெல்லாம் உருன்னு தான் இருக்கிறானுங்க. அதிகபட்சமா நம்ம அண்ணன் லவ் பண்ணா என்ன, விஜய் லவ் பண்ணா என்ன, மொத்தத்துல திமுக நாசமா போனா சரி, தமிழ்நாட்டுல திமுக அழிஞ்சு போனா சரி, யார் லவ் பண்ணா என்ன, நம்ம அண்ணனா இருந்தா என்ன, விஜயா இருந்தா என்ன அப்படிங்கிற லெவல்ல மென்மையா, ரொம்ப மென்மையா அவனுங்க முகத்துல எல்லாம் ஒரு சின்ன புன்னகை இருக்குதே தவிர மற்றபடிக்கு உருன்னு தான் இருக்கிறானுங்க. ஏன்னா எப்படியும் விஜயோட அரசியல் வருகைங்கிறத அண்ணனுக்கு சேர்த்து தான் ஆப்படிக்க போகுதுங்கிறத அவனுக்கு மட்டும் புரியாமையா இருக்கான். ஏன்னா விஜயோட அரசியல் வருகைங்கிறது தமிழ்நாட்டில் எல்லா கட்சிக்குமே ஒரு பாதிப்பான விஷயம்தான். திமுக அதிமுக மாதிரியான திராவிட கட்சிகளுக்கு கண்டிப்பா விஜயோட அரசியல் வருகையால பாதிப்பு இருக்குதுதான். அதுக்கு கொஞ்சமும் குறைவில்லாம சீமானுக்கும் பாதிப்பு இருக்குதுதான். இது எல்லா தம்பிகளுக்குமா புரியாம இருக்கான்? ஏன்னா அத்தனை பேருமா வடிகட்டின கூமுட்டைகளா இருப்பான். அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் திராவிட கட்சிகளை விட சீமானுக்கு தான் கூடுதல் பாதிப்புன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சீமானுக்கு ஓட்டு போடுறவங்கள பெரும்பாலான ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சிஸ்டம் சரியில்லை, இங்க யாருமே சரியில்லை, இப்ப இருக்கிற இந்த அரசியல் கட்சிகள்ல எதுவுமே சரி கிடையாது, எல்லாருமே திருட்டு பசங்க, எல்லாருமே மொல்ல மாறிகள், புதுசா ஒருத்தன் வரணும், புதுசா ஒரு சூப்பர் ஹீரோ வந்துதான் நாட்டை நட்டுக்குத்தா தூக்கி நிறுத்தணும், துவண்டு கிடக்கிறத தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு நம்புறவங்க தான். அப்படி நம்புறவங்கள பெரும்பாலான ஆட்கள் தான் சீமானுக்கு ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு இன்னொரு சாய்ஸ் வருதுன்னு வச்சுங்க, சீமான் இல்ல விஜய் இருக்கிறாரு, சீமானை விட விஜய் இன்னும் நல்லா தூக்கி நிறுத்துவாரு அப்படின்னு அவங்க நம்புனாங்கன்னா அவங்கெல்லாம் அந்த பக்கம் போயிடுவாங்க. ஸோ சீமானுக்கு இதுல பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்கத்தான் செய்யுது. இது தம்பிகளுக்கு புரியுதோ தெரியுதோ இல்லையோ, அண்ணனுக்கு தெள்ள தெளிவாகவே தெரியுது. அதனாலதான் ஏன் தம்பி ஏன் தம்பின்னு அண்ணன் ஈன்னு இழிச்சுக்கிட்டு திரியிறாரு. ஆனா ஒண்ணு, விஜய சீமான் மாதிரி எல்லாம் அவ்வளவு ஈஸியாலாம் நம்மளால ஹேண்டில் பண்ணிட முடியாது. ஓரளவுக்கு அறிவாயுதத்தை தொடுத்து தான் விஜயை நம்ம அட்டாக் பண்ண முடியுமே தவிர சீமான் மாதிரி போற போக்கிலையெல்லாம் விஜயை ஹேண்டில் பண்ணிட முடியாது. ஏன்னா சீமான் கோமாளி, ஆனா விஜயோட நடவடிக்கைகள்லாம் அவ்வளவு தெளிவா இருக்குது, அவ்வளவு பக்குவப்பட்ட மாதிரி இருக்குது. விஜயோட பேச்சுக்கள் தான் வளவலா கொலவலா பழமரத்துல ஒரு குத்து பலா மரத்துல ஒரு குத்துங்கிற மாதிரி இருக்குது தவிர விஜயோட நடவடிக்கைகள்ல ஒரு நிதானம் இருக்குது, ஒரு தெளிவு இருக்குது. அந்த நிதானம்ங்கிறதும் அந்த தெளிவுங்கிறதும் விஜயோட சொந்த சரக்கா இல்ல விஜய்க்கு பின்னாடி இருந்து இயக்கிறவங்க அவ்வளவு தெளிவா இருக்கிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. ஆனா விஜய் ஒன்னொன்னையும் பிளான் பண்ணி பக்காவா எக்ஸிக்யூட் பண்றாரு. ஸோ சீமான் மாதிரி போற போக்கிலையெல்லாம் நம்மளால விஜயை அவ்வளவு ஈஸியாலாம் ஹேண்டில் பண்ணிட முடியாது. ஒரு அறிவாயுதத்தை ஏந்தி தான் விஜயெல்லாம் வீழ்த்த முடியும். இப்ப நான் சொன்ன மாதிரி விஜயை சீரியஸா இல்லாம நிறைய பேர் சிம்பிளா பாக்குறாங்க, அவர் ஒரு comedy பீஸா பாக்குறாங்க, அவரை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்க. அது ரொம்ப தப்பு. அதாவது அந்த பக்கம் நிறைய பேர் என்ன பேசுறாங்கன்னா, விஜயெல்லாம் எந்தங்க நீண்ட காலம் அரசியல்ல இருக்க போறாரு, அவருக்கு என்னமோ அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும், கொடியேற்றணும், மாநாடு போடணும், எலெக்ஷன்ல நின்று பார்க்கணும்னெல்லாம் ஒரு ஆசை. அந்த ஆசை அவருக்குள்ள ரொம்ப நாளா இருந்திருக்குது. அந்த ஆசைக்காக வந்திருக்கிறாரு, அவ்வளவுதான். 2026 எலெக்ஷன் முடிஞ்ச கையோட அவர் திரும்பவும் சினிமா நடிக்க போறாரா இல்லையான்னு பாருங்க அப்படின்னு ரொம்பவும் விஜய் அண்டர் எஸ்டிமேட் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது விஜய் ரசிகர்கள் மத்தியிலேயே இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் இருக்குது. விஜய் எப்படியும் தொடர்ந்து நடிப்பாருன்னா நிறைய விஜய் ரசிகர்களே நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி சில அரசியல் புலனாய்வு புலிகள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அதே தமிழ்நாட்டில் ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு எவ்வளவு செலவாகும் தெரியுமா? 20ல இருந்து 25 கோடி செலவாகும். அப்ப தமிழ்நாட்டில் மொத்தம் எத்தனை தொகுதி இருக்குது, எவ்வளவு செலவாகும்னு சிம்பிளா ஒரு கணக்கு போட்டு பாருங்க.
இவ்வளவு பணம் விஜய்கிட்ட இருக்குதா? இவ்வளவு பணத்தை விஜய் அப்படி துணிஞ்சு செலவு பண்ணுவாரா? இல்ல விஜயை பின்னாடி இருந்து இயக்கிறவங்க தான் விஜயை நம்பி இவ்வளவு கோடிகளை இறைப்பாங்களா? அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லைங்க. இதெல்லாம் பாருங்க, இடையில ஊத்தி மூடிடுவாங்க பாருங்க. விஜய் பழையபடிக்கு படம் நடிக்க போயிடுவாரு பாருங்க அப்படின்லாம் சில அரசியல் புலனாய்வு புலிகள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இப்படி பேசுறவங்க எல்லாம் யதார்த்தம் புரியாம விஜயை ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றாங்கன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இவங்களுக்கு தெரிஞ்ச இந்த விவரம், ஒரு தொகுதிக்கு 25 கோடி செலவாகும்னு இவங்களுக்கு தெரிஞ்ச இந்த விவரம் விஜய்க்கு தெரியாதா? இதெல்லாம் தெரியாம தான் அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரா? அதெல்லாம் அவருக்கு தெளிவா தெரியும். அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்களுக்கு விஜயை விட அந்த விவரமெல்லாம் நல்லாவே தெரியும். அவங்க எல்லாம் அதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. அது இல்லை மேட்ரு. விஜய் கிட்ட ஒரு தெளிவு இருக்குது, ஒரு நிதானம் இருக்குது. அதாவது தமிழ்நாட்டு மக்களை பொறுத்த வரைக்கும் சும்மா வெறுவாயில வடை சுடுறாங்கல்ல, அதை நட்டுருவேன், இதை பிடுங்கிருவேன், நான் ஆட்சிக்கு வந்தேன்னா அப்படியே ஒரே கழட்டா கழட்டிடுவேன்னு அவங்களையெல்லாம் நம்ப மாட்டாங்க. பிராக்டிக்கலாக அவங்களுக்கு நீ ஏதாவது காட்டணும், எதையாவது செஞ்சு காட்டணும், அப்போதான் கொஞ்சமாவது தமிழ்நாட்டு மக்கள் கன்வின்ஸ் ஆவாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் விஜய்க்கு தெளிவாக தெரிஞ்சிருக்குது. அதனால தான் விஜயோட அரசியல் ஆரம்பங்கிறது ஒரு செயல்லிருந்து வருது, சொல்லிலிருந்து வரல, வெறும் வாய்ச்சவடாலிருந்து வரல. அவரு தமிழ்நாட்டில் இருக்கிற 234 தொகுதிகளில் மொதல் மார்க் வாங்கின மாணவ மாணவிகளை எல்லாம் கூப்பிட்டு பரிசு கொடுத்து அவங்கள கௌரவப்படுத்தி அதிலிருந்து அவரோட அரசியல் ஆரம்பிச்சிருக்கிறாரு. ஒரு செயல்ல இருந்து விஜயோட அரசியல் ஆரம்பிச்சிருக்குது. ஸோ விஜய் கிளியரா இருக்கிறாப்புல, தமிழ்நாடு கல்வியை கொண்டாடுற மாநிலம்னு புரிஞ்சுக்கிட்டு நான் உங்க பசங்களோட படிப்புக்காக என்ன வேணும்னாலும் செய்வேன் பாருங்க, மொத மொத நான் செஞ்ச நடவடிக்கைங்கிறது உங்க பசங்களோட படிப்பு சம்பந்தமானதுதான். ஸோ என்னை கூத்தாடியா பார்க்காதீங்க, உங்க புள்ள குட்டிகளோட எதிர்காலத்துக்கு உதவுற ஒரு தலைவனா பாருங்க அப்படின்னு பெற்றோர்களுக்கும் அதன் மூலமா அவர் ஒரு மெசேஜை கன்வே பண்ணியிருக்கிறாரு. ஸோ விஜய் அரசியல்ல ஒரு மெச்சூரிட்டி இருக்குது. சீமான் மாதிரி விஜய் கோமாளி கிடையாது. இதுல நாம தெரிஞ்சுக்க முயற்சி பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜயுடைய நிலைப்பாடுங்கிறது உண்மையிலேயே என்ன, அவர் ஆள் மனசுல என்ன இருக்குது. அவரு சும்மா சரி ஆடிதான் பார்ப்போம், குளத்துல கல்லை விட்டு எறிவோம், குட்டை குழம்பி மீன் கிடைச்சா அதை பிடிச்சி என்ஜாய் பண்ணுவோம், இல்லைன்னா நமக்கு இருக்கவே இருக்குது பழைய தொழில சினிமா நடிக்கிறத, அதுக்கே போயிடலான்னு ஜஸ்ட் லைக் தட்னு உள்ள வர்றாரா, இல்ல அதிகாரத்தை பிடிச்சே ஆகணுங்கிற வெறி அவருக்கு இருக்குதா? என்ன விலை கொடுத்தாவது, என்ன காம்ப்ரமைஸ் பண்ணியாவது, எதை பண்ணியாவது தமிழ்நாட்டோட உச்சபட்ச அதிகாரத்தை பிடிச்சிடணுங்கிற அந்த வெறியோட அவர் அரசியலுக்குள்ள வர்றாரா? இந்த கேள்விக்கான விடையில தான் விஜயோட அரசியலும் விஜயோட அரசியல் எதிர்காலமும் இருக்குது. அதே மாதிரி விஜய்க்கு பின்னாடி இருந்து இயக்கிறவங்க என்ன ஐடியாவில் இருக்கிறாங்க? விஜயை வச்சு குட்டையை மட்டும் குழப்பினா போதும், திராவிடியன் பாலிடிக்ஸை டைலூட் பண்ணா போதும், திராவிட கட்சிகள்லாம் செல்வாக்கு இருந்ததுன்னா போதும், ஈஸியாக தாமரை மலர்ந்துரும் அப்படிங்கிற அந்த ஐடியாவில் உள்ள இறக்குறாங்களா, இல்லை விஜயை தமிழ்நாட்டோட உச்சத்தில் கொண்டு போய் உக்கார வச்சே தீரணும் அப்படிங்கிற நினப்பில் அவங்க இருக்கிறாங்களா? நமக்கு தெரியாத. அதை பொறுத்து தான் தமிழ்நாட்டு அரசியலுடைய எதிர்காலம். ஆனால் எது எப்படி இருந்தாலும் விஜய்க்கு பிஜேபியோட ஆசீர்வாதம்ங்கிறது பரிபூர்ணமாக எப்பயும் இருக்கும். ஏன்னா விஜயோட வளர்ச்சிங்கிறது திராவிடியன் பாலிடிக்ஸோட வீழ்ச்சி தானே, அதில் அவங்களுக்கு என்ன பிரச்சனை? ஸோ அவங்க விஜயை என்கரேஜ் பண்ணுவாங்க, இப்பயும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இது ஒரு விஷயம். இதில் இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அவங்க யாரை என்கரேஜ் பண்ணாலும், யாருக்கு சோறு ஊட்டி நெய் ஊட்டி பால் ஊட்டி தேன் ஊட்டி வளர்த்தாலும் ஆரிய கோட்டையில திராவிடம் போட்ட ஓட்டைங்கிறது ஓட்டை தான். ஆரிய கப்பல் மூழ்கினது மூழ்கினது தான். அதை திரும்ப மேலே கொண்டு வரவெல்லாம் விஜய் இல்லை, அவங்க தாத்தாவே வந்தாலும் முடியாது. அதனால விஜயை பற்றியெல்லாம் அலட்டிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.